மக்களே, இன்றைக்கி நம்ம பொங்கல் மினி விளாக் பார்த்துடலாமா? காலையில் நேரமாக எந்திரிச்சு கோலம் போடணும்ல, அதுக்கோசரமாகவே நைட்டு வந்து நேரமாக தூங்கிட்டேன். நைட்டே வந்து என்ன கோலம் போடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சுட்டு அதுக்கு தேவையான கலர் பொடி கோலமாவெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்கிட்டேன். காலையில் நேரமாக எந்திரிக்கலாம், அதாவது 3 மணிக்கு எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு தூங்கினேன். ஆனால் எந்திரிச்சது பார்த்திங்கன்னா 5:30க்கு தான். அப்போ வெளியே வரும்போது செம்ம குளிர், அது இல்லாமல் கொஞ்சம் இருட்டாக தான் இருந்துச்சு. சரி நம்ம கோலம் போட ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நைட்டே எங்கள் அம்மா வந்து வெளியே வந்து வாசலில் அந்த ரோடெல்லாம் வந்து சூப்பராக சாணி போட்டு வலிச்சு வச்சுருந்தாங்க. சரி இன்னும் கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சு, அதனால் தண்ணி கொஞ்சம் தெளிச்சு விட்டுட்டு நான் வந்து சர்க்கிள் நல்லா தான் போடுவேன். ஆனால் எப்போ நம்ம வந்து பொங்கல் டைமு இந்த மாதிரியெல்லாம் நீட்டாக கோலம் போடணும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் வந்து ஏதாவது குழப்பம், அதாவது கோணம் ஒன்றெலாம் போகும். சரின்ட்டு தான் நான் வந்து ஒரு மூடி வச்சு சர்க்கிள் போட்டுட்டு அழகாக அந்த வட்டத்துக்குள்ளே ஒரு பானையை போட்டு பொங்கலோ பொங்கல் அப்படிங்கிற மாதிரி பொங்கல் வழிஞ்சு வர மாதிரி போட்டு கரும்பு சூரியனெல்லாம் போட்டு கலர் கொடுத்து சூப்பராக வட்டத்துக்குள்ளே ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு மேலேயெல்லாம் வந்து ரங்கோலி டிசைன் போட்டு கலர் கொடுத்துட்டேன். நான் கோலம் போட்டு முடிக்கும்போது டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி இருக்கும். அவ்வளோ நேரம் கோலம் போட்டுட்டு இருந்தேன். நம்மளே இவ்வளோ நேரம் கோலம் போட்டுட்டு இருந்தால் பக்கத்து வீட்டு கோலத்தையெல்லாம் எப்படா போய் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கோலம் போட்டு முடிச்சுட்டு பக்கத்து வீட்டு கோலத்தையெல்லாம் பார்க்க போயிட்டேன். ஃபைனலாக அவுட்புட் பார்க்கும்போது நான் போட்ட கோலம் வந்து செம்மையாக இருந்துச்சு. எல்லாருக்குமே இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லோரும் வந்து சூப்பராக வந்து பொங்கல் என்ஜாய் பண்ணுங்கள். கோலம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. Tata, bye bye.